ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நானும் எங்கள் அம்மாவும் சேர்ந்து என் தங்கச்சியை ஃப்ராங்க் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். வாங்க உள்ளே போய் அவள் என்ன பண்ணுறன்னு பார்க்கலாம். சினிதா அம்மா கூப்பிட்றாங்க, சீக்கிரம் வெளியே வா கூப்பிட்டாங்க.
நேரமா
பேசணும்னா இப்படிதான் உக்காரணும். இப்படி பேசினாதான் உங்ககிட்ட பேச முடியும். நான் இல்லைன்னா உங்ககிட்ட கத்தின்னு இருக்க முடியாது என்னால. உங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க.
எப்போ?
உங்க எதுக்கு தாண்டி பேசினேன்.
அது எப்போயோ பண்ணது.
அதுதான் உன்னை ஊருக்கு கூப்பிட்டு போக போறாங்களாம்.
என்னத்துக்கு?
அங்கேயே படிக்கிறது.
மா
என்ன அம்மா நான் என்ன பண்ண முடியும்? உங்க அம்மா ஃபோன் பண்ணி சொல்றா, நான் என்ன சொல்றது?
முடியாது சொல்லு, நீ தானே சொன்ன நான் அனுப்ப மாட்டேன்.
நான் சொல்லிட்டேன், அவ இங்கே படிக்கட்டும், நான் அனுப்ப மாட்டேன் அப்படின்னு.
நான் போல.
இல்லக்கா நான் தனியா இருக்கிறாங்க, அதனால நான் இட்டுன்னு போறேன் அப்படின்றா.
என்னால முடியாது, நான் போல மாமா. நான் நினைச்சுங்கிறான்.
என்னம்மா நினைச்சுன்னு வந்தேன்னு கேட்டா,
இப்பதானம்மா அங்க நீங்க வந்தேன்.
அதுல போய் என்ன இருக்குது விடு. அம்மா ஆசைப்படுறான்னா அம்மா ஆசையை நிறைவேத்து.
நான் போகலம்மா,
அப்ப இங்கே படிக்கிறியா?
அவங்கள வேணா இங்க வர சொல்லு.
நீ தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. நீ வேணா வாம்மா, நான் வரலம்மா அப்படின்னு நீ தான் சொல்லணும்.
நான் சொன்னா கேட்க மாட்டாங்க.
சரி விடு. உங்க அப்பா வந்தாங்கனாக்கா சொல்லு,
என்னன்னு
அம்மா என்ன கூப்பிட்டுனுக்குதுப்பா, நான் போலப்பா, நான் இங்கே இருக்கிறேன்ப்பா அப்படின்னு
அவரும் அதான் சொல்லுவாரு.
சொல்ல மாட்டாரு. அப்பா உன்னை அனுப்புறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை, நீ இங்கே படிக்கணும்னு ஆசை.
நான் போல.
நான் கூட அனுப்பலடிமா, இருந்தாலும் உங்க அம்மாவுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
நான் அனுப்ப மாட்டேன்.
கேட்க மாட்டாங்கள சொன்னா.
சொன்ன கேட்க மாட்டாளே, நான் எவ்வளோ சொல்லிட்டேன், அனுப்பிதான் ஆகணும் அப்படின்றா.
நான் போல.
அம்மா ஒண்டியா இருக்கிறாளே.
பரவாயில்ல, அவங்கள இங்க வர சொல்லு.
நான் அதுக்குதான் படிக்கும் போதே சொன்னேன், இங்கே வந்துருமா, இங்கே வந்து கூட இருந்து பாத்துக்குமான்னு.
அதான்
வேலைக்கு கம்பெனிக்கு போகணுன்ட்டு கிளம்பிட்டா.
இங்க எங்கன்னா வேலை பார்த்து இங்க இருக்கட்டும், நான் போல.
என்னன்ட்டா நீ என்ன சொல்ற?
தொண்டை கட்டிடுச்சு அக்காக்கு.
அனுப்பலாமா பாப்பாவை? இங்கே இருக்கட்டுமா?
இங்கேயே இருக்கட்டும்.
எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருக்கேன்.
எக்ஸாம் முடிச்ச பிறகுதான், எப்பெல்லாம் யாரும் உன்னை கூப்பிடணும் போல.
எக்ஸாம் முடிஞ்சாலும் போகல. இப்போதான் இங்க நான் செட்டில் ஆன, மறுபடியும் அங்கேயே கூப்பிடுறீங்க, நான் போகல.
அதுக்கு என்ன பண்றது? உனக்கு புது ஃப்ரெண்டை விட பழைய ஃப்ரெண்டுங்கெல்லாம் கிடைக்கிறாங்கல்ல. எங்க அண்ணன்
ம்.
நான் ஃப்ரெண்டுன்னு சொன்னா போவேன், ஆனா நான் அங்க போகல.
சரி.
இப்போதான் அங்க இருந்து வந்த, மறுபடியும் இங்க விட்டாங்க போக மாட்டேன்.
ம்.
மெலிசா இருந்துச்சு போகுது.
நான் அழுகுறேன்.
எங்கடி நம்ம இருக்குதா? மெல்சா தாண்டி இருக்குதா?
அம்மா விட்டுமாம்மா, இல்லாம தூங்கிக்கலாமா?
மெலிசா அறியா? என் மாவுல மெலிசா அறியலையோ? பிச்சு பையன் பாக்குறாங்க.
அவ அறிவா.
இங்க இருந்தா நான் உன்னை திட்டுறேன், அடிக்கிறேன், வேலை செய்ய சொல்லி திட்டுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. அக்காவை தானே திட்டுற, அப்புறம் என்ன திட்டினா தப்பு?
ஆமா, அக்காவையும் தான் திட்டுறேன், உன்னையும் தான் திட்டுறேன். ஆனா எனக்கு கஷ்டமா இருக்குதே உன்னை திட்டுறதா. ஐயோ குழந்தை பிள்ளை நம்ம திட்டுறோமே அப்படின்னு. ஆனா
அக்காவை திட்டும் போது கஷ்டமா இல்லையா?
அக்கா திட்டும்போது கஷ்டமா இல்லைனாக்கா அதுக்கும் கஷ்டம்தான்.
அப்புறம்
இருந்தாலும் பெரியம்மா மேல நீ எவ்வளவு அன்பா இருக்கிற, பண்பா இருக்கிற, பாசமா இருக்கிற.
அந்த அன்பே என்கிட்ட கிடையாது. நான் ஒத்துக்கிறேன். கேள, நம்மள நான் கேளாம்.
நானுங்கிட்ட அப்படியே ஒத்துக்கிறேன் அக்கா. நானே போக மாட்டேன்னு சொல்றேன். அன்பு பம்பெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
போச்சுந்தா. உங்க அம்மா கூப்பிடுறாங்கல்ல,
அம்மா போல போகணும்.
உங்க அம்மா கூப்பிடுறாங்கோ. அம்மா கூப்பிட்டா போகணும்.
அவங்க போக சொல்லுவாங்க, வரல.
குடு கொண்டு குடு.
ஏன் போக மாட்டேன்ற?
ஏன் போக மாட்டேங்குதா சொல்லு. உங்க அக்கா பதில் சொல்லு.
நான் போல.
ஏன்?
இப்பதான் இங்க வந்து செட் ஆன, மறுபடியும் அங்க போகணும்.
என்ன செட்டான இரு, என்ன செட்டான?
அவளுக்கு அங்க பிடிக்கலையாம்.
எனக்கு அங்க போக பிடிக்கல,
ஏன்?
அங்கதான் தனியா இருக்கிற அவ.
அதெல்லாம் பிடிக்கல. இங்க வந்தா
அக்கா இல்ல, பெரியம்மா இல்ல, பெரியப்பா இல்ல, அண்ணா இல்ல. எங்க அண்ணாங்கெல்லாம் இருக்கிறாங்க.
நீ ஏன் சொல்ற?
ஓ சரி சரி.
நீ சொல்லு.
அத சொல்லிட்டாங்களே.
நான் அவங்கள கேக்கல.
நானும் அதான் சொல்றேன், எனக்கு என் அக்கா வேணும், அண்ணா வேணும், பெரியம்மா வேணும், பெரியப்பா வேணும்.
சரி, நாங்க அங்க வந்துடுறோம். அப்ப போறியா?
அப்ப போறேன். அக்காவை சேர்த்து தள்ளி விடு.
இந்த ஸ்கூல் கூட எடுத்துமே அங்க வச்சிரு.
நீ எடுத்துட்டு வந்து வை, நான் போறேன்.
இங்க இருக்க மாதிரியே அங்கேயே இருக்கணும். அப்பனா நான் போறேன், ஒண்ணு கூட மாறாம.
குடு.
தினமும் பூ பறிக்க போகணும் இங்க இருந்தா.
போலாம்.
தினமும் வேலை செய்யணும்.
அங்க அப்படி இருந்ததுக்கு இங்க இப்படி இருக்கலாம். அங்க நான் தனியா இருப்பேன்.
தினமும் துணி துவைக்கணும்.
இங்க இருந்தா சுறுசுறுப்பா இருக்கணும், அங்க போனா சோம்பேறியா இருக்கணும்.
நானே இப்பதான் சுறுசுறுப்பா மாறி வரேன்.
இப்பதான் சுறுசுறுப்பா மாறின்னு வரா. நீ என்ன மேன் அவளை டிஸ்டர்ப் பண்ற எப்ப பார்த்தாலும் அப்படிதானே? அவ மைண்ட் வைஸ் நான் கேட்ச் பண்ணிட்டேன்.
உன் தங்கச்சி கிட்ட போய் சொல்லுமா.
இங்க இருந்தா தினமும் துணி துவைக்கணும்.
பரவாயில்ல.
தினமும் சாப்பாடு செய்யணும்.
அங்க இருந்தாலும் அதான் பண்ணும். எல்லா வீட்லயும் அதான் நடக்கும்.
இங்க நீ செய்யணும்.
புதுசா வேர்ல்ட் ரெக்கார்டு மாதிரி சொல்லுறேன். இங்க இருக்க மாதிரி அங்க இருக்க முடியாது.
ஏன்
அது ஏன்டா தெரியாது.
எங்க அக்கா அங்க நீ இருக்கிற ஜாலியா ஃப்ரெண்ட்லியா சுத்திக்கின்னு ஊரை சுத்திக்கின்னு.
அங்க போனா செவுத்து கூட உட்காந்து பேசணும். அம்மா கூட இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிடுறாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
முடி ஃபுல்லா பறக்குது.
முடி கொட்டுதுமா, நான் என்னம்மா பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
உனக்கு ஏன் டென்ஷன் ஆகுது? அதனாலதான் முடிக்கும்.
டென்ஷன் ஆனாதான் முடி கொட்டும்.
நான் டென்ஷன் ஆகிறேன்னு நீங்க சொல்லிதான் எனக்கே தெரியும்.
எஸ்.
யாருமா பெருக்கிறது?
என்ன உங்க அப்பா கூட பஸ் ஏத்தி விடுறேன். உங்க அப்பா ஏத்துமே உன்னை விட்டு வருவாரு. உங்க பெரியப்பா போயிட்டு அழகா லட்சணமா அங்க படிப்பியான்.
நான் போடல.
போலன்னா
போனா படிக்க மாட்டேன்.
படிக்காம என்ன பண்ண போற?
நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
ஆடு மேய்க்கிறியா?
ஒரு ஆணையும் பண்ண மாட்டேன்.
மாடு மேய்க்கிறியா? சாணி அள்ளுறியா? பன்னி மேய்க்கிறியா? அப்புறம் என்ன படிக்காம வேற என்ன பண்ண போறேன்?
நான் இங்கேயே இருக்கேன். நான் எங்கேயுமே போக மாட்டேன். அங்க போனா
அதான் எங்கேயும் போவேணாம், ஸ்கூல் மட்டும் போ. சரியா போகுது.
எங்கேயுமே போக மாட்டேன்.
நீ போற, நான் அனுப்புறேன். ஓகே?
அப்ப என்ன தொத்தி விட பாக்குறியா?
நான் உன்னை தொத்தி விட பார்க்கல, என் தங்கச்சி ஆசை நான் நிறைவேத்துறேன்.
ஏன் ஆசை நிறைவேற்ற மாட்டியா?
என் தங்கச்சி ஆசைதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா அம்மாவும் பொண்ணையும் பிரிச்சது எனக்கு பாவம். அதனால உங்க அம்மா கூட தான் உன்னை எப்பவுமே சுத்த போறேன்.
பொண்ணு நானா தானே வந்தேன்.
ஆமா, இப்ப மட்டும் என்ன நினைச்சா வர போற பார்க்க போற பெரியம்மாவ.
என் தங்கச்சி எப்ப கூட்டின்னு வந்தோம். வேலை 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 வேலையே தான்.
உன் தங்கச்சி ஆசை நீ நிறைவேறு, என் தங்கச்சி ஆசை நான் நிறைவேற்றிக்கிறேன்.
இது என்ன கதையாக்குதே?
உன் தங்கச்சி எடுத்து போய் ஸ்கூல்ல சேர்த்துரு, என் தங்கச்சி வேலைக்கு.
அம்மா, நம்ம சொன்னோம்ல சினிதா கிட்ட இந்த மாதிரி நீ உங்கள் ஊருக்கே போய் படிக்க போகிறேன்னு சொன்னது, அதை அவ உண்மை நினச்சி அழுதுட்டுருக்காம்மா, ஃப்ராங்க்குன்னு தெரியாமல்.
ஆமா சரி, நீ போய் சொல்லு போ.
ஆஹா, நான் சொன்னால் நம்ப மாட்டேன், நீயே வந்து சொல்லுவா.
சரி நான் வரேன் போ. சிந்தா அழுதுங்கிற சும்மா சொன்னடி, ஃப்ராங்க்டி. இங்க பாரு, அம்மாவுல முன்னாடி ஏந்து வர முடியாது, வா இங்க. அம்மா சும்மா சொன்னம்மா, ஃப்ராங்க்மா.
நான் நம்ப மாட்டேன்.
ஐயோ ஃப்ராங்க்டாம்மா, அக்கா கிட்ட கேள. நான் அக்கா கிட்ட சொன்னேன் நான்.
நீ தானே சொன்ன.
கேளு, அனிதாவை கேளு, ஃப்ராங்க் தான். நான் அக்கா கிட்ட சொல்லிட்டு தான் சொன்னேன், அம்மா பாப்பாவை நம்ம ஃப்ராங்க் பண்ணலாமான்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ம்.
அல்லாதுடா, நான் சும்மா தான்டா சொன்னேன், உன்னை ஃப்ராங்க் பண்ண தான் சொன்னேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம யூடியூப்ல வீடியோ போட்டு, சரி என்ன வீடியோ போகுதுன்னு தெரியல, சரி உன்னை வச்சு ஃப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட சொல்லியிருந்தேன், சிந்தா வச்சு ஃப்ராங்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
நீ தான் உண்மையா சொன்ன.
உண்மை இல்லைம்மா, சும்மா சொன்னேன். நான் வேணா அம்மா கிட்ட கூட நான் ஃபோன் பண்ணி தரேன், நீ பேசு. ஏய் சொல்லுடி, உண்மையா நம்ம பேசினா சும்மா விளையாட்டுக்கு தானே, ஃப்ராங்க் தான்.
இல்லை, சும்மா தான் சொன்னோம்.
இதுக்கெல்லாம் அழுவ
நீ உண்மையாதான் சொன்ன.
அது எப்படி தங்கம் உன்னை அனுப்பிடுவேன்?
என்னை ஏன் இப்படி பண்றீங்க? நான் என்ன பண்ணேன்?
உன்னை நான் அனுப்ப மாட்டேன், சரியா? உன்னை நான் அனுப்ப மாட்டேன்.
அதுக்கு இவ்வளோ அழுது தெரியுமா?
சரி விடு, நீ அழுவுறது எனக்கு தெரியாது. இப்போ அக்கா வந்து சொன்னான், பாப்பா அழுதுன்னுக்குறாம்மா அப்படின்னு, நீ போய் சொல்லுடி அப்படின்னாக்கா, ஆஹா இல்லை அவ நம்ப மாட்டா, நீ சொல்லு அப்பதான் நம்புவா அப்படின்னு. சும்மா நான் ஃப்ராங்க் தான். வா ஏந்து வா, போலாம் வா, வெளியே போலாம் வா.
போ, நீ போ.
வேலைக்கு வச்சு அழக்கூடாது, ஏந்து வா. சும்மா தானே சொன்னேன், ஏன் ப்ராமிஸ், நான் சும்மா தான் சொன்னேன், ஏந்து வா.
அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
சரி நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி தரேன் வா. நான் அம்மாட்ட ஃபோன் பண்ணி கொடுத்தா நீ நம்புவல்ல? சரி சரி, அதை பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு, ஃப்ராங்க் பாரு, அங்கே பாரு, அக்கா பாரு, வீடியோ எடுத்துட்டு இருக்கிறா பாரு.
நீ போ.
ஃப்ராங்க்டா, அங்கே பாருடா, அங்கே பாரு. சரி, குழந்தை ரொம்ப உண்மையாக நம்பிட்டு அழுதுட்டா. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ராங்க் பண்ணோம் ரொம்ப அழுதுருவா, அப்புறம் அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி ஓகே, வா போகலாமா, வெளியே போகலாம்.
நான் வாங்கி தெரியா?
ம், டீ வாங்கி தரேன்.